இன்று இனிய பிறந்தநாள் விழா காணும் கள்ளக்குறிச்சியில் இருக்கும் திருமதி நிஷாந்தினி மேம் அவர்களும் நித்யா மேடம் அவர்களுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் உயர்திரு ராம்குமார் சார் அவர்கள் நமது கருணை இல்ல குழந்தைகளுக்கு இலவச இருவேளை உணவு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கவனிங்க, திருமதி நிஷாந்தினி மேம் அவர்களுக்கும் நித்யா மேடம் அவர்களுக்கு விஷ் you happy birthday சொல்லுங்க. விஷ் you happy birthday. திருமதி நிஷாந்தினி மேம் அவர்களுக்கும் நித்யா மேடம் அவர்களுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இவர்கள் இன்று போல் என்றும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் நல்ல சுகத்தோடும் எல்லா செல்வ வளமும் பெற்று நூற்றாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் மனதார வேண்டுகிறோம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவா, குரு சாட்சாத் பரபிரம்மா, மகேஸ்வரா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இறைவா, எங்களுக்கு இந்த உணவுகளை வழங்கியவர்களுக்கும் இது தயாரித்து கொடுத்தவர்களுக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கருணை இல்ல குழந்தைகள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், நல்வாழ்வு பெருக வேண்டும். Thank you sir, thank you ma'am.
Thank you ma'am, thank you sir.